இன்று நம்ம சேனல்ல ஆண்குறிக்கு அதிகமான பலத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு மருத்துவம் தாங்க. வேற எதுவுமே இல்லைங்க, சிறுதானிய வகைகளில் ஒன்றான இந்த கம்பு தாங்க. இந்த கம்பு எந்த அளவுக்கு வேணுமோ எடுத்துக்காங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிருங்க. கம்பு ஒரு நைட் ஃபுல்லாக ஊறினதுக்கு அப்புறம் நூல் துணியில அப்படியே கட்டி வச்சிருங்க, முளை கட்டிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. அப்படி இல்லையா நல்லா அரைச்சி கூழ் மாதிரி எடுத்து இதை தோசையாக நீங்கள் சுட்டு சாப்பிட்டாலும் சரி, எந்த வகையில் வேணாலும் சாப்பிடுங்க. ஆண்களுக்கு உடல் பலம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. ஆண்குறிக்கு ரொம்ப பலத்தை சேர்க்கக்கூடியது தான் இந்த கம்பு. இந்த கம்பு சாப்பிட்றதுனால உங்கள் ஆண்குறி நல்லா கம்பு மாதிரி நிற்குங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் நீங்கள் வேறு மருத்துவர் சொன்னதையும் பாருங்கள். கம்பு எந்த அளவுக்கு நல்லது ஆண்களுக்குன்னு சொல்லி உங்களுக்கே புரியும். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சிடுங்க. நீங்கள் டெய்லியும் கம்மஞ்சோறு டெய்லியும் ஒரு சொம்பு சாப்பிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பகுதிகள்லையும் கிடைக்கிது. சிறுதானிய வகைகள்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆண்களுக்கு இந்த கம்பு தான். ரத்த சோகை பிரச்சனையை முழுமையாக சரியாகும். சர்க்கரை வியாதி உங்களுக்கு இருக்குதா? கண்டிப்பாக இந்த கம்பு டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வாங்க, சர்க்கரை வியாதி முழுமையாக கட்டுப்படுங்க. கண்டிப்பாக டெய்லி நீங்கள் கம்பு எடுத்துக்காங்க, முழுமையான பலனை பெறுங்க. மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.